தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
உலகம் அறிந்ததெல்லாம் தமிழில் உள்ளதே, தமிழில் இல்லை என்ற சொல் இல்லை என்று சொல்ல எதுவும் இல்லையே.
தமிழ்நாள் விழா இது. உலக கவிஞர்களுள் ஒற்றை கவிஞன் நம் புரட்சி கவி. அவன் பிறந்த நாளை உலக தமிழர் நாள் என உரக்க கூறி உலகம் கொண்டாடும் நாள் இது. உவந்தெடுக்கும் இவ்விழாவில் வந்தணைந்த அனைவருக்கும் என் வணக்கம். தமிழ் நூலில் மடமை இருக்காது, தமிழ் நூலில் மடமை இருக்காது. தமிழர்க்கு மானம் தனியுயிர் யாவும் தமிழே ஆதலால் வாழ்த்துவோம் என்பார் பாவேந்தர். அவரவே அருந்திரள் திருவே வெள்ளத்தமிழ் பயில்க நன்றாய் தொல்லை இகழ்ச்சிகள் தொலையும் பாராய். முந்தையோர் வாழ்ந்த முத்தமிழ் வாழ்வு எத்திறத்தது என அறிவீரோ நீர்? தேன் தமிழ் பிழிற்றும் புலவர் கூட்டம் வான்புகழ் இலக்கியம் வகுத்தனர் காணீர். எண்ணம் வளர்க்கும் ஏற்றம் சேர்க்கும் திண்ணம் வாழ்வு தேடாச் செல்வம் அன்னவை யாவும் ஆறப் பெறுவாய். வன்மை சேர் வாழ்வில் வளங்கள் சேர்க்க வெல்லும் தமிழை பயில்க அது சொல்லும் மருங்க அறங்கள் பெருக.
கற்றது கடலளவு, கல்லாதது கையளவு என்று போற்றிடவே உயர்ந்தாரே. பெண்களுக்கும் சொத்தில் உரிமை உண்டு. சட்டம் வந்தது. கிழக்கு வெளுத்தது. பெண் ஆணோடு நிகராய் நின்றாள், வென்றாள். அரிவாசன் காவலன். ஆகையாலே ஆண் பெண்ணோடு நிகரென ஆதிக்குடிகளுக்கு பெருக்கிச் சொன்னான்.
உலகத் தமிழ் நாள் விழா மற்றும் பாரதிதாசன் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க வந்துள்ள அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய முதல் முயற்சி. இந்த பாரதிதாசன் விழாவில் கவிதை பாட வாய்ப்பளித்த கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்க தலைவர் திரு முத்துமணி நன்னன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் மிகுந்த நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்ல பலத்த கரவோசை கொடுக்கலாம்.
எனக்கு கொடுத்த தலைப்பு கைத்தொழில் பழகு.
ம்.
கையில் ஓர் தொழில் இருந்தால் நாம் என்றுமே ஒரு முதலாளி.
அடடா.
கையில் ஓர் தொழில் இருந்தால் நாம் என்றுமே ஓர் முதலாளி. கிழிப்பொறி பெருக்கு என்று நெசவாலைகளை பெருக்கச் சொல்லி ஆணையிட்டிருக்கிறார் பாரதிதாசனார் தன் ஆத்திச்சூடியில். கிழிப்பொறி பெருக்கு என்று நெசவாலைகளை பெருக்கச் சொல்லி ஆணையிட்டிருக்கிறார் பாரதிதாசனார் தன் ஆத்திச்சூடியில். ஆம், நாம் நெசவு தொழில் பழகுவோம். ஜீன்ஸும் லெகின்ஸும் அணிந்து நாகரிக உலகில் மூழ்கி இருந்தாலும் நம் மண்ணின் ஆடையை அடையாளத்தை மறந்துவிட வேண்டாம்.
ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை,
ம். ஆஹா.
ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல்.
பலே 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 பலே. ம்.
நம் முன்னோர் கண்ணதாசனுடைய வார்த்தையில் இம்மையில் முடிவு, மறுமையில் தொடர்ச்சி, இரவின் முடிவு விடியலின் ஆரம்பம். சிரமம் ஏறுவதற்கு இறங்கவும் சிரமப்பட கற்றுக்கொள். அரவம் வளர்ந்ததை தோளை இழந்து நிரூபிக்க, தோற்பினும் ஏதோ தொலைந்ததை பெறத்தான் என தாயின் வயிற்றை முட்டி மோதி பிறந்த சிசுவின் பனிக்குடம் இழந்துதானே.
உலகத் தமிழ் நாள். கீழே அடுத்த ரெண்டு சொல் அயற்சொல்லு. பாரதி தமிழ் இல்லை, பாரதிதாசன் தமிழ் இல்லை. தாசன் பாரதி தாசினா ஒத்துப்போமா? இழிவாக இருக்காது. பாவேந்தன் அழைக்க தொடங்கியாச்சு. பாவேந்தர் பிறந்தால் விழா என்றால் சிறப்பாக இருக்க போதே. அருள் கூர்ந்து அடுத்த ஆண்டால் பூக்களாய் ஆக்கம் கொடுக்கும் ஆற்றலின் அணுக்களாய் ஊக்கம் தந்திடும் உயிர்மை துடிப்பாய் தாக்க வந்திடும் தமிழ்பகை எதிராய் நோக்கும் அவன் பா நடைய சிறப்படா.
ம். ஆஹா.
நக்கி பிழைக்கும் நஞ்சக ஆரியம் கக்கிடும் சகிலனை கழுமறு ஏற்றிடும் சிக்கலில் தவிக்கும் செம்மொழி உயர்ந்தது எக்குறை இன்றிய இவன் மொழி உயிர்க்கும்.
ம். ஆ.
பக்கம் யாவிலும் பாவேந்தர் படையென அக்கறை கொண்டு ஆர்த்தி எழுந்தால் தக்கையர் கதைதான் தகர்த்து வீழுமே, மக்கிய சாதி மதங்கள் சாகுமே.
பலே பலே. ம். ஆஹா ஆஹா.
தக்கதோர் அறிஞரை தலைமையாய்க் கொண்டு இக்கரை எங்கிலும் இந்தியம் உடைப்போம்.
ம்.
நோக்கம் அனைத்தும் நெறியுடன் வென்றிட தேக்கமற்ற தமிழ்நடை படை.
இந்த பாபு சசிதரன் பாவேந்தர் குறித்து கவிதை பாட வந்திருக்கிறேன். பாவேந்தருடைய பிறந்த நாளில் முதலில் தமிழ் வாழ்த்து. தமிழ் வாழ்க.
தமிழ் வாழ்க, தமிழ் தந்த என் தாய் வாழ்க, தரணி போற்றும் எம் மொழி வாழ்க, தரணி போற்றும் எம் மொழி வாழ்க, செம்மொழி வாழ்க, தமிழ் வாழ்க, அதன் புகழ் இன்றும் என்றும் வாழ்க. முத்தமிழ் வாழ்க, மூத்த தமிழ் வாழ்க, முத்தமிழ் வாழ்க, மூத்த தமிழ் வாழ்க, எம் இனம் தந்த இம்மொழி வாழ்க, எம் இனம் தந்த இம்மொழி வாழ்க, எம்மொழி வாழ்க, தமிழ்மொழி வாழ்க, வாழ்க வாழ்க. நாவேந்தே மாவேந்தே என் தமிழை அமுதென்ற கோவேந்தே, சொற்களில் மனம் வீசும் சொற்களில் மனமேற்றும் பூவேந்தே, இன்று எங்களின் பாடுபொருளான முத்தமிழை சுவாசிக்க தந்த தாய்வேந்தே, நின் தடையில்லா தனித்தமிழை இன்றும் என்றும் எங்களுக்கு தந்த தாவேந்தே தாய்வேந்தே, திராவிட பூக்களின் வேர்வேந்தே, திராவிட பூக்களின் வேர்வேந்தே. பிடித்திருந்தால் கைத்தட்டுங்கள்.
குழுவின் தலைவர் ஐயா குமரராசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எல்லோரும் பலத்த கரவொலியிலிருந்தான் அவருடைய குயில்கள் பாடும். அந்த குயில்கள்.
தமிழ் பெருமக்களுக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ அனைவருக்கும் இனிய மாலை மாலை நேர வணக்கங்கள்.
பாவேந்தர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உங்களோடு எம்முடைய சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்பதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்றேன். பொதுவாகவே இங்கே நான் வந்தபோது பெண்கள் அதிகமாக இருந்தார்கள். பெண்கள் என்றாலே அவர்களுக்கு இரண்டு வீடுகள் உண்டு. ஒன்று பிறந்த மட்டற்ற மகிழ்ச்சி. எனவே அந்த வகையில் நாம் இதற்கு
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு பொழிகின்ற பாலும் தென்னை நல்கிய குழியிட நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்றார் புரட்சிக் கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன்.